மக்கள் எல்லாம் பசியில் வாடிக்கொண்டிருக்கும் பொழுது, மக்கள் எல்லாம் தாகத்தில் தகித்துக் கொண்டிருக்கும் பொழுது, தான் சாப்பிட்டால் போதும், தான் தண்ணீர் பருகி தன்னுடைய தாகத்தை தணித்தால் போதும் என்று செல்பவன் அல்ல தலைவன். இதோ இந்த தலைவரை பார், நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் தன்னை நம்பி வந்திருக்கிற மக்களை விட்டு விட்டு புறமுதுகு காட்டி ஓடக்கூடியவனாக நம்முடைய தலைவர் இல்லை, இவர்தான் நம்முடைய தலைவர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று அந்த இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுத்தோமா? தம்மை சார்ந்திருக்கிற மக்கள் இறந்து விட்டால் அவங்க இறந்துட்டாங்க, நமக்கு என்ன என்று பின்வாங்கி ஓடிய தலைவராக நபிகளார் இல்லை. யார் மரணித்தாலும் அந்த மரணத்தின் சடலம் நபிகளாரிடத்தில் தான் கொண்டு வரப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார்கள். இவர் அல்லவா தலைவர்? தன்னை பின்பற்றி வந்த, தன்னை மதித்திருக்கிற மக்கள் அவர்களை கஷ்டத்திலும் சிரமத்திலும் விட்டுவிட்டு தான் சொகுசாக ஏசி ரூம்ல உட்கார்ந்துகிட்டு இருக்கவன் இல்ல பாரு, இப்படி களத்தில் மக்களோடு மக்களாக களமாற்றுபவன் தான் தலைவன். அந்த உண்மையான நாம் பின்பற்ற வேண்டிய தலைவர் இந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று சொல்லிக் கொடுத்தோமா? இந்த தலைவரை அல்லவா நாம் முன்மாதிரியாக பின்பற்ற வேண்டும் என்று நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு, இளைஞர்களுக்கு சொன்னோமா?
அகில உலகையும் படைத்து அதை பரிபாலிக்கிற அகிலத்தின் இரட்சகனாம் அல்லாஹுவிற்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும் உரித்தானதாக. இந்த சத்திய இஸ்லாத்தை அதன் தூய்மையான வடிவில் தங்களுடைய வாழ்வில் இயன்றளவு கடைபிடித்து வாழ்ந்த, வாழுகின்ற, வாழப்போகிற ஒவ்வொரு முஸ்லிம்களின் மீதும் வல்ல ரஹ்மானின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக எனது இந்த உரையினை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டம் பல்வேறு விதமான தீமைகள், பாவங்கள் நிறைந்திருக்கிற ஒரு காலகட்டமாக இருக்கிறது. ஒருவர் தன்னை பாவத்திலிருந்து, தீமையிலிருந்து விலக்கிக் கொள்ள முயற்சி செய்தாலும், அதற்காக மெனக்கெடுதலை அவர் செய்தாலும், அந்த பாவங்களும் அந்த தீமைகளும் அந்த மனிதனை அவனை நோக்கி வந்து இந்த பாவத்தை செய் செய் என்று தூண்டக்கூடிய வகையில் இன்றைக்கு பாவத்தை நோக்கி இழுக்கக்கூடிய, வரம்பு மீறுகின்ற காரியங்களை நோக்கி மனிதனை ஈர்க்கக்கூடிய அம்சங்கள் நிறைந்திருக்கிற காலகட்டமாக தற்போது நாம் அடைந்திருக்கிற காலகட்டம் இருக்கிறது. இப்படியான இந்த சூழ்நிலையில் வளர்ந்து வருகிற இளைஞர்கள், அந்த இளைஞர்களின் மனநிலைகள், அவர்களின் வாழ்வியல் நிலைகள் எவ்வாறு இருக்கிறது என்று நாம் எடுத்து பார்த்தால், மிக மிக பரிதாபத்திற்குரிய, மிகவும் கவலைப்படக்கூடிய வகையில் எதிர்கால தலைமுறைகளினுடைய நிலை இருப்பதை நாம் காணலாம். அப்படியான மிக பரிதவிப்பிற்குரிய, அனைவரும் கவலை கொள்ளக்கூடிய இப்படியான இளைஞர்கள் இந்த சமுதாயத்தில் உருவாகி வந்தால் நாளை இந்த சமுதாயத்தின் நிலை என்னவாகும் என்று அச்சப்படக்கூடிய வகையில்தான் இன்றைய இளைஞர்களின் செயல்பாடுகள் அமைந்திருப்பதை பார்க்கிறோம். அப்ப இந்த இளைஞர்கள் இன்றைக்கு போதையிலும் சினிமா கலாச்சாரங்களிலும் நடிகர்களுக்கு பின்னாலும் உலகம் உலகம் என்று உலக மோகங்களிலும் மூழ்கி இருப்பதற்கான காரணமாக எது இருக்கிறது என்பதை நாம் அலசி ஆராயும் பொழுது, ஒருவேளை இது காரணமாக இருக்கலாமோ, ஒருவேளை இது காரணமாக இருக்கலாமோ என்று நாம் யோசித்து சில விஷயங்களை அது சார்ந்திருக்கிற இளைஞர்களோடு உரையாடி கேட்டு தெரியும் பொழுது அதற்கான உண்மை காரணங்களை நம்மால் அறிந்து கொள்ள முடிந்தது. இன்னைக்கு சினிமா நடிகர்களுக்கு பின்னால், சினிமா கூத்தாடிகளுக்கு பின்னால் ஒரு சில இளைஞர் பட்டாளங்கள் திரண்டு அவர்களுக்கு பின்னால் வழிபடக்கூடிய மந்தைகளாக செல்கிறார்களே, அதிலும் குறிப்பாக இஸ்லாமிய இளைஞர்களும் அதில் இருக்கிறார்களே, என்ன காரணம்? உலக மோகம் காரணமா என்று நாம் கேட்டறியும் பொழுது, அல்லது வேறேதேனும் காரணமா என்று நாம் அதை ஆய்வு செய்யும் பொழுது, ஒரு உண்மையை உலகியல் ரீதியிலான யதார்த்த மனநிலையில் நாம் கண்டுகொள்ளக்கூடிய ஒரு உண்மையை நாம் பெற்றுக்கொண்டோம். அது என்ன? ஏன் இன்றைக்கு இந்த இளைஞர்கள் சில கூத்தாடிகளுக்கு பின்னால் சென்று கொண்டிருக்கிறார்கள்? ஏன் இந்த இளைஞர்கள் இன்றைக்கு மார்க்க பற்றற்றவர்களாக தம்முடைய வாழ்வை உலகத்தின் பக்கம் இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கான அடிப்படையான சாராம்சமாக இருப்பது, அவர்கள் அவருடைய வாழ்நாளில் எப்படி வழிநடத்தப்பட வேண்டுமோ, எந்த போதனைகள், எந்த சொற்கள், எந்த வழிகாட்டுதல்கள் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டுமோ அந்த போதனைகள், அந்த வழிகாட்டுதல்கள், அந்த நெறிமுறைகள் அவர்களுக்கு சொல்லித்தரப்படாததின் விளைவுதான் இன்றைக்கு இளைஞர்கள் இப்படியான வழிகேட்டின் பக்கம், சில தருதலைகளின் பக்கம், சில கூத்தாடிகளின் பக்கம் செல்லக்கூடிய நிலைக்கு காரணமாக இருக்கிறது. மது, போதை என்று உலக மயக்கத்தில் மூழ்கி இருப்பதற்கு காரணமாக இருக்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிந்தது.
எந்த இளைஞர்களுக்கு சத்திய போதனைகள் வழங்கப்பட்டிருந்ததோ, எந்த இளைஞர்களுக்கு ஒழுக்கம் சரியாக போதிக்கப்பட்டிருந்ததோ, எந்த இளைஞர்களுக்கு வாழ்வின் நோக்கம் சரியாக சொல்லித்தரப்பட்டிருந்ததோ, எந்த இளைஞர்களுக்கு இலக்கு இதுதான் என்று தீர்மானித்து கொடுக்கப்பட்டிருந்ததோ, அதற்கான தெளிவும் அதற்கான உணர்வும் வழங்கப்பட்டிருந்ததோ, அத்தகைய இளைஞர்களை இப்படியான கேவலமான மோசமான நிலைகளில் நாம் காணவில்லை. எந்த இளைஞர்களிடத்தில் இந்த அவலங்களும் இந்த மோசங்களும் இந்த பரிதவிப்பிற்குரிய கவலைக்கிடமான இந்த நிலைகளும் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால், எந்த இளைஞர்களுக்கு அந்த சரியான போதனை சென்று சேரவில்லையோ, சரியான வழிகாட்டுதல்கள் வழங்கப்படவில்லையோ, அந்த இளைஞர்கள் தான் தரிகட்டு வழிகட்டு சென்று கொண்டிருக்கக்கூடிய நிலையை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்ப இதற்கெல்லாம் காரணம் யார்? இப்படியான இந்த நிலைகளுக்கு இளைஞர்கள் செல்வதற்குண்டான காரணகர்த்தாவாக இருப்பது யார் என்று நாம் பார்த்தால், அதில் ஒரு முக்கிய பங்காக முஸ்லிம் சமுதாயத்தினுடைய தலைவர்கள், மார்க்கத்தை எடுத்துச் செல்ல வேண்டிய ஆலிம்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் அடையாளம் கண்டுகொள்ள முடிகிறது. நம்ம சொல்லலாம், இது உங்க காரணம் இல்லையா, அவங்க காரணம் இல்லையா, இல்ல அவனுக்கு எங்க போச்சு புத்தி, இதை சிந்திக்க வேணாமா, சுய சிந்தனை வேணாமா என்று பல விஷயங்களை நாம் காரணமாக பட்டியலிடலாம். ஆனால் அந்த காரணங்களை எல்லாம் மிகைத்து நிற்கிற, அந்த காரணங்களை எல்லாம் விட முதன்மை நிலை நிற்கிற காரணமாக இருப்பது அந்த இளைஞர்களை சரியாக போதிக்காததின் விளைவு, அந்த இளைஞர்களுக்கு சரியான பாதையை காட்டாததின் விளைவுதான் இன்றைக்கு இந்த இளைஞர்கள் தறிகட்டு போயிருப்பதற்கு காரணம். என்ன சொல்றீங்க? இந்த சமுதாயத்தின் ஆலிம்கள் தான் காரணமா? ஆம், ஆலிம்கள் தான் காரணம். இந்த சமுதாயத்தில் மார்க்கத்தை போதித்தவர்கள் தான் காரணமா? ஆமா, அவங்க தான் காரணம், மறுக்கவே முடியாது. இன்றைக்கு சமுதாயத்தில் எப்படிப்பட்ட நிலையில் இளைஞர்கள் வழிநடத்தப்படுகிறார்கள் என்று கொஞ்சம் போய் பாருங்க. பல்வேறு முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பகுதிகள், அங்கே எப்படி அந்த இளைஞர்கள் வழிநடத்தப்படுகிறார்கள் என்று கொஞ்சம் திரும்பி பாருங்க. கந்தூரி விழா என்ற பெயரிலே, சந்தனக்கூடு என்ற பெயரிலே அங்கே மார்க்கத்திற்கு விரோதமான காரியங்கள் நடைபெறக்கூடிய அந்த சபையிலே சில கூத்தாடிகளை கொண்டு வந்து, சில குத்தாட்டம் போடுபவர்களை கொண்டு வந்து, சில சினிமா நகைச்சுவை கலைஞர்கள் என்ற பெயர்களில் பல நபர்களை அழைத்து வந்து அவர்களை மேடையில ஏற்றி அவங்களை ஆட விட்டு பாட விட்டு குத்தாடம் போட வைத்து அதை ரசிக்கக்கூடிய நிலையில், அதை எதிர்கால தலைமுறையினருக்கு காட்சிப்படுத்தப்படக்கூடிய நிலையில் இந்த சமுதாயத்தின் தலைவர்கள், இந்த சமுதாயத்தின் சில வழிகட்ட ஆலிம்கள் செய்ததின் விளைவுதான் இன்றைக்கு சமுதாயத்தில் பல இளைஞர்கள் பல்வேறு நிலைகளில் இது போன்ற நிலைகளில் கூத்தாடிகளுக்கு பின்னால் மார்க்கப்பற்றவர்களாக சென்று கொண்டிருப்பதற்கு காரணம், எந்த இளைஞர்களுக்கு சரியான போதனை வழங்கப்பட்டதோ, எந்த இளைஞர்களுக்கு சரியான வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட்டதோ, அவர்கள் இரத்த தானம் செய்வதில், சமூக சேவை செய்வதில், கல்வி வழிகாட்டுதல் வழங்குவதில், சமுதாயத்திற்கு முன்மாதிரியாக தன்னுடைய வாழ்வை அமைப்பதில் ஒரு பரிசுத்தமிக்க, தம்மால் முடிந்த அளவு தன்னுடைய வாழ்வை சுய ஒழுக்கத்தோடு கட்டுப்பாடு மிக்க நிலையில் வழிநடத்தக்கூடிய இளைஞர்களாக இருப்பதை பார்க்கிறோம். சமுதாயத்தில் இரண்டு சாராருடைய இரண்டு இளைஞர்களின் தன்மையை பார்க்கிறோம். அந்த தன்மையில் அந்த இளைஞர்கள் இருப்பதற்கு காரணம் அந்த இளைஞர்களுக்கு சரியான போதனைகள், சரியான வழிகாட்டுதல்கள் வழங்கப்படவில்லை. அதான் நீங்க 1000 கருத்து சொல்லுங்க, 1000 கருத்துக்களை காரணமா நீங்க கொண்டு வாங்க, எல்லா காரணத்தின் அச்சாணியாக இருப்பது இதுதான். பிறந்த உடனே வளரும் பொழுதே அவனை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா வர்றான். பேசுறதுல இருந்து, நடக்கிறதுல இருந்து, படிக்கிறதுல இருந்து, சாப்பிட்றதுல இருந்து, இந்த உலகத்துல நம்ம எப்படி வாழணுங்கிறது வரைக்கும் இந்த வாழ்வில் அந்த இளைஞர்களுக்கு கற்றுக் கொடுப்பது பெற்றோர்கள் முதல் நிலை என்றால், அதற்கு அடுத்தபடியாக இருப்பது இந்த சமூகம் தானே, அவங்கள சுற்றி இருக்கிற மக்கள் தானே, அவங்க இணைந்திருக்கிற மஹல்லா தானே. அங்க என்ன நடக்குது, யதார்த்தமான உண்மையான கள நிலவரம் என்ன? தப்பான மார்க்கம், மார்க்கத்தை தப்பாக திரித்து வளைத்து அவர்களுக்கு போதிக்கப்படுகிறது. மார்க்கத்தை பற்றியே உணர்வு அவர்களுக்கு ஊட்டப்படவில்லை. இன்னும் ஒருபடி மேலே போனால் அதுதான் உண்மை. இந்த நிலையில் இந்த இளைஞர்கள் வார்த்தெடுக்கப்படுவதின் விளைவுதான் இப்படியான தரிகட்ட இளைஞர்கள் சில கூத்தாடிகளுக்கு பின்னால் போகக்கூடிய நிலைமை பார்ப்போம். இப்ப இந்த அவலம், இந்த அசிங்கம், இந்த கேவலம் இந்த சமுதாயத்தை விட்டும் நீங்க வேண்டும் என்றால் அந்த இளைஞர்களின் நாடி துடிப்பை, அந்த இளைஞர்களின் மனநிலையை உணர்ந்து அதற்கேற்ற வழிகாட்டுதலை நாம் வழங்கியாக வேண்டிய அவசியத்தில், கட்டாயத்தில் இருக்கும். பொதுவா இளைஞருடைய மனநிலை என்ன தெரியுமா? இந்த சோசியல் இன்ஃப்ளூயன்ஸ் என்ற மனத்தாக்கத்திற்கு அவர்கள் உள்ளாகி இருப்பார்கள். இந்த ரோல் மாடல் எஃபெக்ட் என்கின்ற மனநிலைக்கு அவர்கள் உள்ளாகி இருப்பார்கள். சென்சிட்டிவிட்டி வயாலிட்டி என்று சொல்லக்கூடிய மனநிலைக்கு அவர்கள் உள்ளாகி இருப்பார்கள். தன்னை தான் அடையாளப்படுத்துவதற்குண்டான முயற்சி அந்த இளமை பருவத்தில் ஏற்படும். தன்னை பிறருக்கு ஒரு ரோல் மாடலாக, தன்னை ஒரு முன்மாதிரியாக காட்டிக்கொள்ள வேண்டும், அல்லது அவரை போன்று பிரபலியமடைந்த அவரை போன்று நான் இருக்கிறேன் என்று தோற்றம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்ற மனநிலை அந்த இளைஞர்கள்ட்ட உருவாகும். நான் எடுக்கிற முடிவுதான் எனக்கு முக்கியம் என்கின்ற மனநிலை அந்த இளமை பருவத்தில் உருவாகும்.
அவனுக்கு காட்டப்படக்கூடிய முதன்மை அம்சங்கள், முதன்மை தோற்றங்கள், முதல் முதலாக அவனுடைய சிந்தனையில் ஊட்டப்படக்கூடிய கருத்துக்கள் அவனுக்கு அதுதான் முக்கியமானதாக, அதுதான் சரியானதாக தெரியும். இப்படியான நிலையில் அந்த இளைஞர்கள் கவர்ச்சிக்கும் ஈர்ப்பிற்கும் வேகத்திற்கும் உணர்ச்சிக்கும் வயப்பட்டவர்களாக இருப்பார்கள். அந்த பருவத்தில் அந்த இளைஞர்களுக்கு அதை நாடுகிற, அதை தேடுகிற பருவத்தில் எது கொடுக்கப்படுது? எது கொடுக்கப்படுது? சினிமா தானே கொடுக்கப்படுது. உணர்ச்சியா, வேகமா, பாடுறான் என் தலைவனை எப்படி அடிக்கிறான் பத்தியா, துவம்சம் பண்றான் பத்தியா, வேகத்தை பத்தியா, சண்டை பலத்தை பத்தியா என்று அந்த கூத்தாடிகளின் நிலைகள் தான் இந்த இளைஞனுக்கு பெரிய விஷயமா காட்டப்படுது. பத்தியா எப்படி கெத்தா இருக்கான் பத்தியா, எப்படி ஸ்டைலா இருக்கான் பத்தியா, எப்படி தனித்துவமா தன்னை அடையாளப்படுத்தி கொண்டிருக்கிறான் பத்தியா என்று பிறரை ரோல் மாடலாக எடுக்கிற மனநிலை இந்த இளைஞர்களுக்கு ஊட்டப்படுகிறது. எல்லா நிலைகளிலும் அந்த இளைஞர்கள் அந்த இளமை பருவத்தில் எப்படி வார்த்தெடுக்கப்பட வேண்டுமோ அப்படியான மனநிலைகள், உளவியல் நிலைகள் எல்லாம் சினிமாக்கள் மூலம் அந்த இளைஞர்கள் ஈர்த்தெடுக்கப்படுகிறார்கள். ரொம்ப பெர்ஃபெக்டா அந்த சினிமாவை வடிவமைப்பவர்கள் அந்த இளைஞர்களின் மனநிலைக்கு ஏற்ப அதை நெறிப்படுத்தி அதை சரியான முறையில் அந்த காட்சிகளை கொடுத்து அந்த இளைஞர்களை தன் தன் பக்கம் இழுக்க நினைக்கிறாங்க. அதனால தான் இன்னைக்கு சினிமா சினிமா என்று உயிரை விடக்கூடிய இளைஞர்களை பார்க்கிறோம். அந்த சினிமா கூத்தாடிகளுக்கு பின்னால் ஓடக்கூடிய இளைஞர்களை பார்க்கிறோம். இப்படியான இளைஞர்களுக்கு மத்தியில் அவர்களின் மனநிலையை உணர்ந்து, அவர்களின் உள்ளார்ந்த உளவியலை உணர்ந்து, அந்த வயதில் அவர்கள் தேட நினைக்கிற, அவர்கள் அடைய நினைக்கிற அந்த முன்மாதிரி வரலாற்று நிகழ்வுகளில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாற்று நிகழ்வுகள் அந்த இளைஞர்களுக்கு சிறு வயதிலிருந்தே, இளமை பருவத்திலிருந்தே, அந்த பருவத்தின் தொடக்கத்திலிருந்தே கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த இளைஞர்கள் முன்மாதிரி மிக்க இளைஞர்களாக, செயல்திறன் மிக்க இளைஞர்களாக, நல்லொழுக்கமிக்க இளைஞர்களாக உருவெடுத்து வருவார்கள். நம்ம சொன்னோமா? நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய சந்ததியினருக்கு, நம்முடைய அடுத்த கட்ட தலைமுறைகளுக்கு நாம் சொன்னோமா? எதை சொன்னோம்? நெஞ்சத்தில் கை வைத்து கேட்டு பாருங்கள். என் பிள்ளைக்கு, என்னுடைய தலைமுறைக்கு, என்னுடைய சந்ததிக்கு நான் கொடுத்த அறிவுரை, போதனை, வழிகாட்டுதல் என்ன? இந்த அந்த ஸ்கூல்ல சேர்த்து விட்டாச்சு, போடா ஸ்கூலுக்குன்னு காலையில விரட்டணும் விரட்டணும். படிச்சிட்டியா, மார்க் என்னாச்சு, பாஸா ஃபெயிலா என்று பார்த்தோம் பார்த்தோம்.
பாஸ் ஆனா ஃபெயில் ஆனா அப்படியா, இன்னுமே நல்லா படி, இன்னும் கூட மார்க் வாங்கு என்று சொன்னோம். அவன் எங்க போறான், எங்க வர்றான், என்ன செய்யறான், அவனுக்கான வழிகாட்டுதல், வாழ்வியலுக்கு தேவையான போதனைகள் பெற்றோர்களாக பல பெற்றோர்கள் கொடுக்க தவறி இருக்கிறார்கள். சமுதாயமும் அந்த இளைஞர்களை சரியாக வழி நடத்த தவறி இருக்கிறது. அல்லாஹுடைய தூதருடைய வாழ்க்கை வரலாற்றை சின்னஞ்சிறு பருவத்திலிருந்தே, அந்த இளமை பருவத்தின் தொடக்கத்திலிருந்தே அந்த குழந்தைகளுக்கு அதை நீங்கள் சொல்லி பாருங்கள். அதை அந்த குழந்தைகளுக்கு, அந்த இளமை பருவத்தில் வளரக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்கள் கொடுத்து பாருங்கள். அப்ப ஏற்படக்கூடிய ரிசல்ட்டே வேற. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒழுக்க மாண்பை குறித்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதருடைய கை எந்த அந்நிய பெண் மீதும் பட்டதே இல்லை, சுண்டு விரலை கூட தொட்டதே இல்லை. இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்களே, இந்த வரலாறு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்தால், இப்படி நமக்கு முன்மாதிரியாக இருக்கிற தூதர் வாழ்ந்திருக்கிறாங்கப்பா, தம்பி மகனே நாமளும் அப்படித்தான் இருக்கணும், நீனும் அப்படித்தான் இருக்கணும் என்று சொன்னோமா? அதை வழிகாட்டினோமா? அதை வழிகாட்டாதனுடைய விளைவு காசுக்காக ஆடைகளை அவிழ்த்து குத்தாட்டம் போடக்கூடிய நடிகர்களுக்கு பின்னாடி போறான். ஒரு குடிகாரன் குடிச்சிட்டு ஆடையெல்லாம் களைஞ்சிட்டு ஆடிக்கிட்டு இருக்கான். என்ன சொல்லுவோம்? ஈனா போனவன், திட்டுவோம், மோசமாக சபிப்போம். அதே ஒரு செயலை ஒருத்தவன் காசு காணி பண்ணா அது பெருசா அதை தூக்கி வச்சு கொண்டாடக்கூடிய நிலையை பார்க்கும். காசுக்காகத்தானே எப்படியும் எந்த விதத்திலும் நடிக்கிறதுக்கு தயார்னு கூத்தாடிகள் வர்றாங்க. அப்ப குடியாரம் செஞ்சா அசிங்கம், கூத்தாடி செஞ்சா அதன சூப்பரா. இந்த புரிதலை நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய தலைமுறைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க தவறிவிட்டால், ஒரு தலைவன் என்பவன் எப்படி இருக்க வேண்டும் என்று தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதவர்கள் எப்படி இருந்தார்களோ அப்படி இருக்க வேண்டும். எப்படி இருக்க வேண்டும்? நபிகளார் சொன்னார்கள், இன்னமல் இமாமு ஜுன்னா. ஒரு தலைவன் என்பவன் அவன் தன்னுடைய மக்களுக்கு அரணாக இருக்க வேண்டும். மக்களை வச்சு தன்னை அரணாக்கி கொள்ளக்கூடாது, தான் மக்களுக்கு அரணாக இருக்க வேண்டும். மக்கள் அந்த தலைவனை கொண்டு பாதுகாப்பு பெற வேண்டும். என் தலைவனால் எனக்கு பாதுகாப்பு இருக்கிறது என்ற அந்த பாதுகாப்பு உணர்வை அவர்கள் பெற வேண்டும் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்களே, சொன்னபடி செய்தார்களே, அந்த வரலாற்றை அந்த இளைஞர்களுக்கு கொடுத்திருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நிலையிலும் தன்னுடைய தோழர்களோடு களத்தில் நின்று போராடுபவர்களாக, தன்னுடைய தோழர்களோடு தோள் நின்று செயலாற்றுபவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்ற வரலாறுகளை அவர்களுக்கு கொடுத்திருந்தால், மஸ்ஜிது நபவி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க கட்டுறாங்க. கட்டும் பொழுது எல்லாம் ஒரு செங்கல் எடுத்துட்டு போனா ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு ஈடாக செங்கலை சுமர்ந்து அந்த பள்ளிவாசலை கட்டி கொண்டிருந்தார்கள். மகனே, என் அருமை புதல்வனே, பார், தன் கீழாக இருக்கிற தன்னை பின்பற்றி வந்த தன்னை மதித்திருக்கிற மக்கள் அவர்களை கஷ்டத்திலும் சிரமத்திலும் விட்டுவிட்டு தான் சொகுசாக ஏசி ரூம்ல உட்கார்ந்துகிட்டு இருக்கவன் இல்ல, பார், இப்படி களத்தில் மக்களோடு மக்களாக களமாற்றுபவன் தான் தலைவன். அந்த உண்மையான நாம் பின்பற்ற வேண்டிய தலைவர் இந்த முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று சொல்லிக் கொடுத்தோமா? மக்கள் எல்லாம் பசியில் வாடிக்கொண்டிருக்கும் பொழுது, மக்கள் எல்லாம் தாகத்தில் தகித்துக் கொண்டிருக்கும் பொழுது, தான் சாப்பிட்டால் போதும், தான் தண்ணீர் பருகி தன்னுடைய தாகத்தை தணித்தால் போதும் என்று செல்பவன் அல்ல தலைவன். இதோ இந்த தலைவரை பார், நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார். தன்னை சார்ந்து தன்னை நம்பி வந்த மக்கள் அதுவும் எப்படி வந்தார்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை நம்பிக்கை கொண்டு அவர்கள் சொன்ன அந்த கொள்கை சத்தியம் என்று விளங்கிய காரணத்தினால் தம்முடைய சொத்துக்களை, தம்முடைய உறவுகளை, தம்முடைய மானத்தை, தம்முடைய அந்தஸ்தை, தன்னுடைய மரியாதையை அனைத்தையும் மக்கால் விட்டுவிட்டு மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்தார்கள். வந்த பல தோழர்களுக்கு இருக்க இடமில்லை, உடுத்த உடை இல்லை, சாப்பிட உணவில்லை, ஒரே ஒரு ஆடையில் மேலங்கி கூட இல்லாமல் தன்னுடைய மானத்தை மறைத்து கொண்ட நிலையில் இருந்தார்கள். தன்னை நம்பி வந்த கூட்டம் இப்படியும் வந்துருச்சா என்று அவர்கள் வந்த உடனே அவங்களை அலட்சியப்படுத்திட்டு போகல, அவங்களை புறக்கணிச்சிட்டு போகல, அவங்களை உதாசீனப்படுத்திட்டு போகல. எப்படி இருந்தாங்க தெரியுமா? தன்னுடைய வீட்டில் பல நாட்கள் பல மாதங்கள் உணவே இல்லை என்றிருந்தாலும், வெறும் பேரிச்சம்பழத்தையும் தண்ணீரை மட்டுமே குடித்து தன்னுடைய வாழ்வை கடத்தி கொண்டிருந்தாலும், தனக்காக ஒரு அன்பளிப்பு, ஒரு உணவு கொண்டு வரும் பொழுது அவர்களின் சிந்தனை எல்லாம் தம்முடைய திண்ணை தோழர்களை நோக்கித்தான் போனுச்சு, தன்னை ஏற்று வந்த மக்களை நோக்கித்தான் போனது. எந்த உணவு அவர்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்கப்பட்டாலும் உடனே அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் அதை அந்த திண்ணை தோழர்களுக்கு திருப்பி விடுவார்கள், அவங்களுக்கு கொடுப்பாங்க. தான் உண்டு புசித்து தான் ருசித்து குடித்து வாழ்ந்தால் போதும் என்று அந்த தூதர் இருக்கவில்லை. மக்களுக்காக கவலைப்பட்ட, மக்களுக்காக ஓடோடி வந்து உதவுகிற நிலையில் அந்த தூதர் இருந்தால் இந்த தூதர் தான் உண்மையான தலைவர், இந்த தலைவரைத்தான் நாம் பின்பற்ற வேண்டும் மகனே என்று அறிவுரை சொன்னோமா? களம் என்று வந்து விட்டால் மக்கள் தன்னை சூழ்ந்து கொண்டு விட்டார்கள் என்ற நிலை வந்து விட்டால் பின்வாங்கி ஓடுகிற தலைவராக இந்த தலைவர் இல்லை என்ற வரலாற்றை நாம் சொன்னோமா? ஹுனைன் போர்க்களம் மிக கடுமையான பாதிப்புகளுக்கு எதிரிகளால் முஸ்லிம்கள் ஆளாக்கப்படுகிறார்கள். தாக்குதலின் தாக்கம் தாங்க முடியாம பலரும் பின்வாங்கி ஓடுகிறார்கள். ஆனால் தன்னை தலைவனாக இந்த சமுதாயத்தின் முன்மாதிரியாக நிறுத்தி கொண்ட அல்லாஹ்வுடைய தூதர்கள் அந்த மக்களுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கவில்லை. அவர்கள் முன்னிலையில் நின்று ஓடிவிடவில்லை. அந்த களத்தில் முன்னணியில் முன்னால் நின்று நின்றார்கள். அந்த யுத்தமே ரசூலுல்லாஹை போட்டு தள்ளுறதுக்கு தான். ஆனா அந்த களத்தில் அல்லாஹ்வுடைய தூதர்கள் முன்னணியில் வந்து நின்றார்கள். ஆனா இப்னு அப்துல் முத்தலிப் லா நபிய லா கதிப், நான் தான் அந்த நபி, நான் தான் அந்த அப்துல் முத்தலிப்பின் மகன் பேரன், நான் தான் வா என்று பிரகடனப்படுத்தினார்கள். நபிகளாரின் அந்த வேகத்தை, அந்த வீரத்தை, துணிவை பார்த்து பின்வாங்கி சென்ற தோழர்கள் எல்லாம் நபி அவர்களுக்கு பின்னால் வந்து நின்றார்கள். அங்கேயும் பியூட்டி என்னன்னா, அந்த நேரத்தில் எங்களில் வீரதீரராக போற்றப்பட்டவர்கள் கூட பின்வாங்கி ஓடினார்கள். அந்த களத்தில் நபி அவர்களை நாங்கள் அரணாக கொண்டுதான் எங்களை நாங்கள் அந்த போர்க்களத்தின் தாக்கத்திலிருந்து, அந்த வேகத்திலிருந்து தற்காத்துக் கொண்டோம். அந்த அளவிற்கு நபிகளார் அந்த களத்தில் தம்முடைய வீரத்தை வெளிக்காட்டிக் கொண்டிருந்தார்கள் என்று வரலாறுகள்ல பார்க்கிறோமே. எந்த சூழ்நிலையிலும் எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் தன்னை நம்பி வந்திருக்கிற தோழர்களை, தன்னை நம்பி வந்திருக்கிற மக்களை விட்டு விட்டு புறமுதுகு காட்டி ஓடக்கூடியவனாக நம்முடைய தலைவர் இல்லை, இவர்தான் நம்முடைய தலைவர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று அந்த இளைஞர்களுக்கு சொல்லிக் கொடுத்தோமா? தம்மை சார்ந்திருக்கிற மக்கள் இறந்து விட்டால் அவங்க இறந்துட்டாங்க நமக்கு என்ன என்று பின்வாங்கி ஓடிய தலைவராக நபிகளார் இல்லை. யார் மரணித்தாலும் அந்த மரணத்தின் சடலம் நபிகளாரிடத்தில் தான் கொண்டு வரப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டிருந்தார்கள். அவங்களுக்கு கடன் இருக்குதா? இஸ்லாமிய அரசாங்கம் செல்வம் வளம் படைத்த காலகட்டத்தை அடைந்த பிறகு நான் அந்த கடன் அடைக்கிறேன், அந்த கடனை எல்லாம் நிறைவேற்றிவிட்டு நானே அவர்களுக்கு தொலை வைப்பேன் என்று தம்மை சார்ந்திருக்கிற தோழர்களுக்கு அவர்கள் முன் நின்று தொலை வைத்தார்கள். இவரல்லவா தலைவர், இந்த தலைவரை அல்லவா நாம் முன்மாதிரியாக பின்பற்ற வேண்டும் என்று நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு, இளைஞர்களுக்கு சொன்னோமா? சொல்லல, சொல்லவே இல்லை. அதை பத்தி சிந்திக்கல, அதை பத்தி யோசிக்கவே இல்லை. அதான் உண்மை, யாரும் மறுக்க முடியாது. ஏதோ மதரசாக்கு அனுப்புனா அங்க அலிஃப் தாப்பா படிப்பான், அங்க போய் ஏதாவது சொல்லி கொடுப்பாங்க, அவங்க சொல்லி கொடுப்பாங்க என்று நாம் விட்டு விட்டோம். ஏதோ மதரசாவுக்கு அனுப்புனா அங்க தனியா பாடம் சொல்லுவாங்க, சம்மர் கிளாஸுக்கு அனுப்புனா அவங்க சொல்லி கொடுப்பாங்க என்று விட்டு விட்டோம். நாம் சொன்னோமா? பெற்றோராக நாம் நம்முடைய தலைமுறையை வார்த்தெடுத்தோமா?
அந்த பிள்ளைகளுக்கு இந்த வீரத்தையும் இந்த தியாகத்தையும் இந்த ஒழுக்கத்தையும் இந்த மேன்மையையும் இந்த மகத்துவத்தையும் மிக்க உயர்ந்த குணமிக்க இந்த தூதரை நாம் அந்த இளைஞர்களுக்கு நாம் வழிகாட்டினோமா, எடுத்து சொன்னோமா? பெற்றோர்களாக நாம் அந்த கடமையை நிறைவேற்றினோமா? யாரோ எதுக்குங்க சொல்லணும், மத்தவங்க எதுக்கு சொல்லணும்? மத்தவங்க சொல்றதுக்கு முன்னாடி பெத்தவங்க நாம சொன்னோமா? அதைத்தானே பார்க்கணும். நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய சந்ததியினருக்கு இந்த வரலாற்றை நாம் அவர்களுக்கு உயிர் நாடியில் ஏற்றி இருந்தால், பார் இவர்தான் தலைவர், இவெல்லாம் தலைவர் காசுக்கு கூத்தடிக்கிறவன்பா, காசுக்கு மாரடிக்கிறவன், இந்த உலகத்தின் மோகம் கவர்ச்சியின் பால் அந்த இளைஞர்கள் அந்த நடிகர்களுக்கு பின்னாடி போயிட்டு இருக்கிறாங்க, நீ எப்படி போயிடாத, இதெல்லாம் போலி, இதெல்லாம் வெத்து வெட்டு, இதெல்லாம் கோலை, இதெல்லாம் ஒண்ணும் இல்லாத லாயக்கில்லாத அசிங்கங்கள். கண்ணியத்தையும் மேன்மையையும் சுய மரியாதையையும் தனக்கு முன்னாடி யார் வந்தாலும் காலில் விழக்கூடாது, தனக்காக எழுந்து நிற்கக்கூடாது என்று ஒவ்வொருவருக்கும் சுயமரியாதையை கற்றுக் கொடுத்த தலைவர், அந்த தலைவர் வழியில் தான் நாம் செல்ல வேண்டும், அவரே நமக்கான தலைவர் என்று நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்திருந்தால் உண்மையில் அந்த தலைமுறை அளப்பெரிய வீரமிக்க, ஒழுக்கமிக்க, மேன்மை மிக்க சமுதாயத்தை வழிநடத்துகிற தலைவர்களாக உருவாகி இருப்பார்கள். அதை செய்ய தவறிய பெற்றோர்கள், அதை செய்ய தவறிய முஸ்லிம் சமுதாயத்தின் தலைவர்கள், ஆலிம்கள் தான் இத்தகைய இளைஞர்கள் கூத்தாடிகளுக்கு பின்னால் செல்வதற்கு காரணமாக இருக்கிறார்கள். நாம் அப்படிப்பட்ட பெற்றோர்களின் பட்டியலில் இணைந்து விடக்கூடாது. நாம் அப்படிப்பட்ட மக்களில் ஒரு மக்களாக இணைந்து விடக்கூடாது. அல்லாஹ்வின் கிருபையினால் இந்த இளைஞர்களை சத்திய மார்க்கத்தின் பக்கம், உண்மை தூதரின் பக்கம் நாம் எடுத்துச் சொன்னதனுடைய விளைவு இன்றைக்கு மிகப்பெரிய இளைஞர் பட்டாலும் நேர்மைக்காகவும் உண்மைக்காகவும் ஒழுக்கத்திற்காகவும் சமுதாய முன்னேற்றத்திற்காகவும் களமாடி கொண்டிருக்கிறார்கள். அதே அந்த பிரச்சாரம், அதே அந்த தெளிவு இந்த சமுதாயத்தில் இருக்கிற எல்லா இளைஞர்களுக்கும் கொண்டு சேர்க்கப்பட்டால் இந்த சமுதாயம் தலை நிமிரும், இந்த சமுதாயம் வலுப்பெறும். இந்த சமுதாயத்தை அழிக்க நினைக்கிற, இந்த சமுதாயத்தை ஒடுக்க நினைக்கிற அனைவரின் சூழ்ச்சியும் சுக்குநூறாக மாறும். எனவே அந்த இளைய தலைமுறையினரை சரியான நெறியை, சரியான வழியை வழிகாட்ட வேண்டியது பெற்றோர்களாகிய நம்முடைய பொறுப்பும் இந்த சமுதாயத்தின் தலைவர்களின் பொறுப்பும் என்பதை உணர்ந்து அந்த உத்தம தூதரின் வரலாறுகளை அந்த பிள்ளைகளுக்கு சிறு வயதிலிருந்தே, அந்த பருவத்தின் தொடக்கத்திலிருந்தே சொல்லி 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 அவர்களுக்கு உணர்வூட்டக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر، الله أكبر.